ஐம்பத்தி ஏழுலேருந்து அண்ணா பேச்சு நான் தொடர்ந்து அறுபத்தொம்போது இறக்கிறவர்களும் நூறு பொதுக்கூட்டங்களை கேட்டிருக்கேன்.
போய் கேட்டுட்டே இருப்பீங்க அவர் எங்கே போய் பேச.
ஆமாம், எங்கே போனாலும் பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு கூட்டம் போட்டிருக்கேன் நான்.
ஓ
மேடையே ஆறு ரூபா தான். எலக்ட்ரிசிட்டி டியூப் லைட் அஞ்சு லைட்டு போட்டிங்கன்னா ஏழு ரூபா தான். நான் ஒரு முப்பது கூட்டம் பேர் போட்டிருப்பேன். அப்போ அண்ணாவுக்கு டியூப் லைட் போட்டாலே கோவம் வரும், ஏன் இத்தனை இருபத்தஞ்சி டியூப் லைட் போட்டிருக்கீங்க, அஞ்சு லைட்டு போதாதா?
அப்படி ஏன் பண்ண?
இதே அண்ணா என்ன சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கம்யூனிஸ்டுகளை ஓவர்டேக் பண்ணிவிட்டு பதினஞ்சு எம்எல்ஏ ஆன பிறகு மாஸ்கோவுக்கு செல்வேன், மாலங்காவை சந்திப்பேன், திமுக தான் உண்மையான சோசியலிச கட்சி என்பதை மெய்ப்பிப்பேன் என்று அண்ணா சொன்னார். நாவலர் வந்து சேலத்தில் தோற்று போகிறாரு ஐம்பத்தி ஏழில். அங்கே வந்து சேவல் சின்னத்தில் நின்னார். சென்னையில் மட்டும் எல்லாருக்கும் அப்போ சூரியன் கிடைச்சிது. பேராசிரியர் அன்பழகன் எக்மோரில் ஜெயிக்கிறாரு, ஆசை தம்பி ஆயிரம் விளக்கில் ஜெயிக்கிறாரு, சத்தியவாணி தம்மா பெரம்பூரில் ஜெயிக்கிறாங்க, அண்ணா காஞ்சிபுரத்தில் நிற்கிறார்.
ஓ,
ஆனால் அஞ்சு பேருக்கும் அப்போ சூரியன்.
சென்னையில் கிடச்சிருச்சு, மற்ற ஊரில் வெவ்வேறு.
ஆமாம், வெவ்வேறு சின்னம்.
அண்ணா என்ன சின்னத்துலங்க என்ன நின்னார்?
உதயசூரியன் தான் நின்றார். அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டில் கன்ஃபார்ம் ஆப்பிடுச்சு.
வணக்கம். இன்று நம்முடன் தமிழ்நாட்டின் மூத்த பொருளாதார பேராசிரியரும் திராவிட சிந்தனையாளர்களில் ஒருவருமான ஐயா நாகநாதன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அண்ணாவுடன் பழகிய நினைவுகளை, அவரது ஆளுமையை, அவரது சிந்தனை திறத்தை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்துள்ள ஐயா நாகநாதன் அவர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள்.
மகிழ்ச்சி.
ஐயா, கலைஞருக்கும் உங்களுக்குமான அந்த நட்பு தமிழக அரசியலில் மிக முக்கியமான ஒன்று.
நான் வந்து அடிப்படையிலே பள்ளி மாணவராக இருக்கும்போதே நான் திராவிட முன்னேற்ற கழக பற்றாளராக வளர்ந்தவன். சிந்தாதிரிப்பேட்டை பகுதியில் தான் நான் வாழ்ந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து எனது மூத்த அண்ணன் அவர்கள் தலைமை செயலகத்துக்கு வேலைக்கு வந்தார்கள். அதனால் நாங்கள் திருவாரூர்லேருந்து சென்னைக்கு வீடு குடி புகர்ந்தோம். அப்போ சிந்தாதிரிப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில் நான் படித்துக்கிட்டு இருந்தேன். அது நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைந்த ஒரு பள்ளி பள்ளி அது மட்டும் இல்லை, பல அறிஞர்கள் இருந்தாங்க.
பழமையான பள்ளி.
அந்த சிந்தாதிரிப்பேட்டையில் தேப்போமி தான் தமிழறிஞர் தேப்போ மீனா சுந்தரனார் தான் அந்த எங்கள் பள்ளிக்குடைய ஆயுள் கால தலைவராக இருந்தார். அதனால் அந்த பள்ளியில் பல தமிழறிஞர்கள் வருவாங்க. அப்படி வர நேரத்தில் ஒரு தடவை அண்ணாவை பாரதிதாசன் படத்தை திறக்கிறதுக்கு ஐம்பத்தி ஏழில் கூப்பிட்றாங்க. அண்ணா வரல. அதுக்கு பிறகு நாவலர் வரார். நாவலருடைய உரையை கேட்குறேன். பாரதிதாசனை பற்றி நாற்பத்தைந்து நிமிடம் பேசுகிறார்.
அப்போ நான் ஒரு எட்டாவது படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போயே அந்த ஈர்ப்பு அவர் மேலே எனக்கு வருது. ஈர்ப்புனா இப்படி தமிழில் பேச முடியுமா? ஏன்னா அதுக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பேரறிஞர், நாவலர், பேராசிரியருக்கெல்லாம் ஆசிரியராக இருந்தார், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருந்த சிதம்பரநாதன் செட்டியார் வந்து பேசுகிறார். அவருடைய அந்த ஆளுமை, தமிழ் ஆளுமை கேட்பதற்கே சுவையாக இருக்கும். அது ஒரு ஆறு வயது சிறுவன் கேட்டால் கூட நின்று கேட்க வேண்டியது இருக்கும். எடுத்த உடனே அன்பார்ந்த தம்பிகளே தங்கைகளே அப்படின்னு ஒரு ஆரம்பிப்பார். இப்போ கலைஞர் உடன்பிறப்புனார், அண்ணா தம்பினார், அது மாதிரி அவர் தங்கைகளே தம்பிகளே அண்ணா ஆரம்பிப்பார். அப்படி அப்படியெல்லாம் ஒரு கவர்ச்சி மிக்க பின்னால் தான் தெரிய வருது நாவலர் ஆ சிதம்பரநாத செட்டியார்கிட்ட படிச்சிருக்காரு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில்.
படித்தவர்
ஆனால் நான் அப்பொழுது இளம் வயதில் இப்பொழுது தெரிந்த அறிவு அப்போ இல்லை. நாவலர் இவ்வளோ உயர்ந்த முறையில் பேசுகிறாரு, அரசியலே பேசவில்லை, பாரதிதாசனை பற்றி தான் நாற்பத்தஞ்சு நிமிடம் பேசுகிறார். அதற்கு பிறகு இவர் பேசுகிறதுனா அண்ணா எப்படி பேசுவார், இவருக்கு தலைவர் அப்படின்னு ஐம்பத்தி ஏழுலேருந்து அண்ணா பேச்சு நான் தொடர்ந்து அறுபத்தேழு வரலும் அறுபத்தொம்போது இறக்கிற வரலும் நூறு பொதுக்கூட்டங்களை கேட்டிருக்கேன்.
போய் கேட்டுகிட்டே இருப்பீங்க அவர் எங்கே போய் பேச.
ஆமாம், எங்கே போனாலும் செங்கல்பட்டு வரலும் போவேன், இந்த பக்கம் திருவொற்றியூர்லும் போயிருக்கேன்.
ஓ ஓ
அப்படி இருக்கிற நேரத்தில் அண்ணா மீது ஒரு ஈர்ப்பு ரொம்ப அதிகம் வந்தோடனே நான் கல்லூரியில் அறுபத்தி ஆறில் பச்சையப்பன் கல்லூரியில் சேர்றேன். அறுபத்தஞ்சில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் கொடுமையாக நடக்க அங்கே தான் படிச்சுட்டு இருக்கேன். அப்பொழுது இன்னும் அந்த ஈர்ப்பு வந்தோடனே அறுபத்தாறில் அண்ணா பேர்லேயே ஒரு நற்பணி மன்றம்னு ஒன்று உருவாக்கி அங்கே இருக்கிற தலித்து, மீனவ, ஏழை குடும்பங்களுக்கு இலவசமாக மாலை நேரத்தில் அவங்களுக்கு பயிற்சி, பாட பயிற்சியை பள்ளிக்கூடத்தில் கொடுக்கறத இப்போ பாட பயிற்சி இப்போ நீட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு நான் இலவசமாக பண்ணேன். அது ஒரு நூறு இளைஞர்களை, ஒரு பத்து இளைஞர்களை சேர்த்து அண்ணா நற்பணி மன்றம் வச்சு நூறு பேருக்கு நான் வந்து ஏழை மாணவர்களுக்கு, அதில் படித்தவங்க மருத்துவர்களாக இருக்காங்க. ஐம்பத் அறுபத்தஞ்சிலேருந்து தொடங்கி எழுபத்தி அஞ்சு வரலும் எழுபத்தி மூணு வரலும் நான் அதை நடத்தினேன். அதுக்கப்புறம் நான் ஆய்வு மாணவராக சேர்ந்துட்டேன். அப்புறம் பல்கலைக்கழகம். அப்போ அப்படி வர நேரத்தில் எல்லா தலைவர்களையும் வச்சு கூட்டம் போடுவேன். ஒரு நான் எப்பொழுதுமே அரசியலை ஒரு குறுகிய பார்வையில் பார்க்கல. ஏன்னாலும் பச்சையப்பன் கல்லூரியில் நான் சேர்ந்த உடனே தலை சிறந்த பேராசிரியர்கள் அரசியலில் இருந்தாங்க. அரசியல், பொருளாதாரம், வரலாற்றுத்துறையில் மிக சிறந்த தமிழ்துறை. அப்பொழுதெல்லாம் சொல்லுவாங்க, பச்சையப்பன் படிக்கட்டும் பைந்தமிழ் பாடும் சொல்லுவாங்க.
உண்மை.
அந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை இருந்தது. அதுக்கு ஒரு உதாரணம், அறுபத்தாறில் அண்ணா வர்றாரு பச்சையப்பன் கல்லூரிக்கு.
அப்போ என் கூட படித்த சாசு இளங்கோன்னு அவர் பாரதிதாசனை தமிழ் துறையில் ஆய்வு பண்ணி பெங்களூரில் போய் செட்டில் ஆகிட்டார். அவர் நானும் ஒன்றா படித்தோம். அப்போ ஆங்கிலம் இது ரெண்டு வருஷம் ஒன்றா படிக்கணும், ஆங்கிலம் இதுக்கெல்லாம் தமிழ் மூன்றாவது தான் அந்தந்த துறை சப்ஜெக்ட் வாரியாக பிரிஞ்சிடுவாங்க.
துறை பாடங்களுக்கு.
நான் அப்படிலாம் படித்தேன். அப்புறம் இந்த வழக்கறிஞர் ஜோதியும் கூட தான் படித்தார், அதிமுகவில் இருந்தவர்.
ஓகே. திமுக இப்போ இணைஞ்சிருக்காரு ரெண்டு நாளைக்கு.
அண்ணா அவரும் நானும் ஒன்றா நெருங்கிய நண்பர்கள்.
ஆ.
அண்ணாவுடைய மரு மகன் வந்து சிஎன்ஏ கௌதம்னு என் கூட தான் வகுப்பு தோழர்.
ஓ
அதனால் அவங்க கூடலாம் அப்போயே நான் வந்து தனிச்சையாங்கிறதுனால என்கிட்ட நட்பாக இருப்பாங்க. நான் இப்போ கௌதமன் உயிரோடு இருக்கவர்களும் அவங்க என்னுடைய நட்பாக இருந்தார். இப்போ கூட அண்ணாவுடைய கொள்ளு பேச்சுக்கு திருமணத்துக்கு நேரில் வந்து வைத்தாங்க.
ஓ
பரிமளத்துடைய மகள் இளவரசி. அவங்க எனக்கு அந்த தொடர்பு இருந்தது அந்த காலத்தில் இருந்து. அப்போ ஒரு அது ஒரு நட்பாகவும் வ வளர்ந்தது. அதனால் அந்த ஒரு தடவை கலைஞரை அறுபத்தி ஆறில் எம்ஜிஆர் பேசுகிறதா இருந்தது அந்த இடத்துல, வரல. ஆனால் கூட்டம் பெருசாக கூடிடுச்சு. எனக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. நான் எப்போதும் நடிகர்களை கொஞ்சம் தூரம் வச்சு நான் இளமையிலேருந்து பார்த்துருக்கேன் பள்ளி. ஏன்னா நான் பச்சையப்பன் கல்லூரியில் பெற்ற அறிவு இருக்கிறத, கற்ற அறிவு பெற்ற அறிவு ரெண்டும் ஒரு விளக்க முடியாத அளவுக்கு உயர்நிலையில் இருந்தது அந்த காலத்தில். அந்த அறிஞர்கள் இருந்தாங்க. அப்போ அதனால் அந்த அவங்க பாலிடிக்ஸுன்னு இப்போ இருக்கார், இன்னொரு தொண்ணூத்தாறு வயசில் பேராசிரியர் நாராயணன் இருக்கார். அவர் வந்து பாலிடிக்ஸுக்குன்னு ஒரு சப்ஜெக்ட் இருந்தது அப்போது, மாடர்ன் கவர்மெண்ட்ஸுன்னு அதுக்கு பேர். அந்த சப்ஜெக்டை நான் எக்கனாமிக்ஸில் மெயினாக எடுத்துக்கிட்டு ஆன்சிலரியாக அதை எடுத்திருந்தேன் துணைப்பாடமாக. அப்போலேருந்து எனக்கு அவருடைய ஈர்ப்பு, ஆங்கிலத்தில் அவர் சொல்கிற முறை இதெல்லாம் இருந்தது. அரசியல் என்பது ஒரு உயர் நெறிகள் சார்ந்த ஒரு அமைப்பு என்பதை நாராயணன் திரும்ப திரும்ப வலியுறுத்துவார். ஒரு லாஸ்கி, பேராசிரியர் லாஸ்கி போன்றவர்களுடைய கருத்துரையெல்லாம் கிராமர் ஆஃப் பாலிடிக்ஸ்னு லாஸ்கி எழுதினார். அதனுடைய சாராம்சத்தெல்லாம் அவர் சொல்லுவார் வகுப்பு துறையில். அதனால் எனக்கு ஈர்ப்பு இப்படி போச்சு. அண்ணா மேலே ஒரு ஈர்ப்பு, பேச்சால் வந்த ஈர்ப்பு, அப்புறம் கொள்கையில் வந்த ஈர்ப்பு, அப்புறம் படிக்க படிக்க நான் மேலும் மேலே பிஏ முடிக்கிறேன், எம்ஏ முடிக்கிறேன், அப்புறம் பிஹெச்டி முடிக்கிறேன், அப்புறம் டிஎல்எட் முடிக்கிறேன், பிஎல் முடிக்கிறேன், எம்எல் முடிக்கிறேன். இத்தனை பட்டங்களை பெற்றதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த அறிவு உந்துதல் தான்.
ஓகே.
ஏன்னா அண்ணாவை பார்த்து எனக்கு ஒரு வியப்பாக இருக்கும்.
பார்த்தேன்.
நான் அண்ணாவுடைய ஆங்கில பேச்சையும் கேட்பேன், தமிழ் பேச்சும் கேட்பேன். இப்போ கூட இந்த அண்ணா பிறந்த நாள் ரைசிங் செல்லில் அண்ணா இன்டர்நேஷ்னல் இன்டலெக்சுவல் லீடர்னு எழுதியிருக்கேன் ஒரு ஆங்கில கட்டுரை. ஏன்னால் அண்ணா ஒரு உதாரணம் அதை சொல்லி ஆரம்பிக்கலாம்.
ஆ.
அண்ணா வந்து ஐம்பத்தெட்டில் இதில் ஹோம்லேண்டில் ஒரு கருத்து தெரிவிக்கிறார். என்ன தெரிவிக்கிறார்னா, ரொம்ப நான் வியட்நாம் போனப்போ எனக்கு ரொம்ப வியந்து போனேன்.
அங்கே எங்கே போனாலும் புத்தர் சிலை தான் இருக்குது வியட்நாமில், ஹோச்சிமின் சிலையை விட. தொண்ணூறு விழுக்காடு மக்கள் புத்திசத்தை தான் பின்பற்றுறாங்க. அந்த வந்து கம்யூனிசம் வந்து உலகத்திலே ஒரு சிறிய நாடாக இருந்து கொண்டு பத்து கோடி மக்கள் இப்போ இருக்காங்க. அந்த நாடு ரெண்டு ஏகாதிபத்தியத்தை முறியடிச்சிருக்கு. பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்தை வெளியேற்றினவரும் ஹோச்சிமின் தான். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை வெளியேற்றி ஒரு சோசியலிச குடியரசு நாடாக்குறவரும் ஹோச்சிமின் தான். அது கொரில்லா வார்ஃபேர் மெத்தடில் நடத்தினார். அந்த இடம்லாம் பார்க்க. ஆனால் அண்ணா எழுதுகிறார், ஐம்பத்தெட்டில் அவர் வட வியட்நாமுக்கு தலைவராகிறார். அதுக்கப்புறம் தான் ஒரு வியட்நாம் தலைவர் ஆகிறார். என்ன எழுதுகிறாரு? ஆங்கிலத்தில் எழுதுகிறார். ரொம்ப அருமையான ஆங்கில நடை. ஹோச்சிமின் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இந்தியாவுக்கு வந்த உடனே அவருக்கு சிகப்பு கம்பள வரவேற்பை பிரதமர் நேரு வழங்குறாரு. ஆனால் அந்த சிகப்பு கம்பளை வரவேற்பை அவர் ஏற்கவில்லை. அவர் அந்த அலங்கரிக்கப்பட்ட ஒரு நாற்காலியில் கூட அமர மறுத்து விடுகிறார். ஒரு சாதாரண நாற்காலியிலே அமருகிறார். இதெல்லாம் பார்த்து நான் ஹோச்சிமினை கண்டு வியந்து போனேன். அவர் ஒரு எளிமையின் சின்னமாக இருக்கார். அவருடன் பிரெஞ்சு ஏகாதிபத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்திய ஒரு பிரெஞ்சு அறிஞர் என்ன சொல்கிறாரு, அவர் வந்து மக்களுடைய தலைவர். பல பேர் சொல்லுவாங்க அவர் முதலாளித்துவத்துக்கு எதிரின்னு. ஆனால் நான் போய் பார்த்தபோது அவர் சிறந்த அறிஞர், மக்கள். இதெல்லாம் அண்ணா சொல்லிட்டு வந்து எங்களை இப்படிப்பட்ட ஹோச்சிமின் எப்படி கம்யூனிஸ்ட் ஆனார் என்று தெரியுமா என்ன அதை கேட்குறார் அந்த ஆங்கில நடையில். எப்படி ஆனார் என்றால், அந்த பிரெஞ்சு ஏகாதிபத்தியம் அந்த நாட்டை கைப்பற்றி சுதந்திர போராட்டத்தை வீடு ஈடுபட்டவர்களை கொடுமையான முறையில் சிறையில் தள்ளி ஒடுக்கியது, அடக்கியது, பல பேரை தூக்கிற்கு கூட அனுப்பியது. அப்படி தூக்கிலிட பெண்ணு தான் துண்ணுங்கிற ஒரு பெண்மணி.
ஓகே.
அந்த பெண்மணியை தூக்கிலிடுறாங்க. தூக்கிலிட்டப்போ அந்த பெண்மணி உள்ள சிறையில் இருக்க பொழுது அந்த தூக்கு கயிறுக்கு முன்னாடி தன்னுடைய கத்தியால் கிழிச்சிக்கிட்டு கையில் சேப்பு ரத்தத்தால் சுவரில் எழுதுகிறாங்க.
ம். ம்.
என்ன எழுதுகிறாங்கன்னா, புத்தரே, என் நான் இறக்கப் போகிறேன், உன்னிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், நான் அடுத்த முறையும் பிறக்க வேண்டும். பிறக்கும் பொழுது புத்தரே எனக்கு எனக்கு நூறு கைகளை கொடுப்பாயாக, நூறு கைகளிலும் ஆயுதம் தாங்கி இந்த ஏகாதிபத்தியத்தை விரட்டுவேன் அப்படின்னு எழுதியிருக்காங்க அந்த பெண்மணி.
ஓ. ஓ.
அதை போய் ஹோச்சிமின் பார்க்குறாரு. அதை பார்த்த பிறகு தான் கம்யூனிஸ்ட் ஆகிறார். நான் எழுதுகிறேன்.
ஓ.
அண்ணா கிட்ட இருந்த சிறப்பு என்னன்னா, இதே அண்ணா என்ன சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கம்யூனிஸ்டுகளை ஓவர்டேக் பண்ணிவிட்டு பதினஞ்சு எம்எல்ஏ ஆன பிறகு அப்போ என்ன சொல்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழகம்தான் உண்மையான ஒரு சோசியலிச கட்சி.
ம். ஓகே.
மாஸ்கோவுக்கு செல்வேன், அது அந்த காலத்தில் நாங்கள்லாம் படித்து வேந்து போவோம். மாஸ்கோவுக்கு செல்வேன், மாலங்காவை சந்திப்பேன், திமுக தான் உண்மையான சோசியலிச கட்சி என்பதை மெய்ப்பிப்பேன் என்று அண்ணா சொன்னார்.
ஓகே. ஓ.
அதே மாதிரி ஹோச்சிமீனை பற்றி அவர் அதுக்கு முன்னாடி எழுதியிருக்கார்.
ஓகே.
இப்போ தான் நான் படித்ததை, அதுதான் இப்போ ரைசிங் செல்ல ஆங்கிலத்தில் கட்டுரை எழுதியிருக்கேன்.
ஓகே.
அந்த ஹோச்சிமின் அதை அடுத்துல ஒரு பஞ்ச் பண்ணுறார். அங்கே தான் புத்தர் நம்ம நாட்டில் பிறந்தவர் அல்லவா, நாம் விரட்டி விட்டோம், இங்கே ஆரியம் ஆதிக்கம் பண்ணுகிறது, சாதியம் மேலே ஓங்குகிறது, அங்கே புத்தர் போனார், ஒற்றுமைப்படுத்தினார், ஒரு சமுதாயத்தில் சமத்துவம் ஓங்கியது, புரட்சிக்கு வித்துட்டு இருக்கிறார் புத்தர்.
ஆ. ஓகே.
அப்படிப்பட்ட புரட்சியாளரை விரட்டிய நாடெல்லாம் நம்ம நாடுன்னு கிண்டல் பண்ணுறார்.
ஓகே. ஆ.
இது அதான் அந்த பஞ்ச் அவர் திராவிட நாட்டில். எதுக்கு சொல்லனா, இது அண்ணா கிட்ட நான் அப்போலேருந்து பார்க்குறேன்.
ம்.
அப்படி பார்க்குறப்ப கலைஞர் வந்து இந்த எம்ஜிஆர் கூட்டத்துக்கு வரல, பக்கத்து புதுப்பேட்டைங்கிற ஒரு பகுதியில் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓ.
நான் போய் க கூப்பிட்றேன், நான் என்ன செய்கிறீங்க நீ என்ன என்னை பார்த்து கேட்குறேன். நம்ம இளைஞர் அந்த படம் காட்டுறோம், நம்ம இளைஞனாக இருப்பேன், நீ என்ன செய்கிறேன்னாரு. பிஏ படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னை கூப்பிடாமல் நீ எப்படி அந்த கூப்பிட்றேன்னு கேட்குறாரு. இல்லைங்க, நீங்கள் வரணும் அந்த கூட்டத்துக்கு, அங்கே பெரிய கூட்டம் கூடியிருக்கு, அது கலவரமாகிடும் எம்ஜிஆர் வரல.
ஆ. ஆ. ஓ.
சரின்னு வரார். வரும்போது நான் இறங்குறப்ப நானும் திருவாரூரில் தாங்க பிறந்தேன்னு சொல்கிறேன்.
ஓ, அவர்கிட்ட முதல் தடவையாக சொல்கிறீங்க. ஓகே.
அவருக்கு அந்த ஊர் பற்று பயங்கரமான ஊர் பற்றெல்லாம் பின்னால் பார்த்துருக்கேன். திருவாரூர்காரன் தாங்க நான். திருவாரூர் திருவாரூரா எந்த தெருன்னு கீழே வீதி, உங்கள் அப்பா பேர் அப்படின்னு அடுத்து கேட்குறேன். எங்கள் அப்பா அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஓ.
அப்படியா அப்படின்னு காரில் ஏறி வர்றாரு. நாங்கள் சைக்கிளில் வரோம். பின்னால் பேசுகிறாரு. பேசிட்டு போகிறப்ப நீங்கள் முரசொலி கூட வரலாமே, வந்து பார்க்கலாமே
ஓ.
அப்படிங்கிறார். ஆனால் நான் அப்போ என் நான் ஒரு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு மாணவர். நான் அந்த மாணவ மாணவ பருவத்தில் அரசியலில் தான் நான் ஆர்வம் காட்டுவேன், கலை உலகத்தையும் காட்டுவேன், சினிமாவுக்கு போவேன். ஆனால் முழுமையாக என்னுடைய கவனம் பூரா கல்வியில் தான் இருக்கும். அடுத்தது அரசியலில் இருக்கும்.
ஓகே.
அரசியலில் ஒரு லேர்னராக இருப்பேன், கற்றுக்கொள்கிற ஒரு கருத்துக்களை பெறுகிற ஒரு மாலை நேர கல்லூரியாக தான் நான் திராவிட முன்னேற்ற கழக மேடையை பார்த்தேன்.
ம்.
அப்படி தான் இருந்தது. நான் பார்க்குற காலத்தில் ஐம்பத்தேழுலேருந்து அறுபத்தேழில் தமிழ்நாட்டில் ஒரு பண்பாட்டு புரட்சி ஏற்பட்டிருக்கு. பண்பாட்டு புரட்சியினுடைய
ஒரு மாலை நேர கல்லூரி பண்ணக்கூடிய வேலையை பொதுக்கூட்ட மேடைகள் பண்ணுச்சுன்னு சொல்கிறீங்க.
ஏன் பண்ணி ஆமாம், ஒரு பண்பாட்டு புரட்சி உருவாக்கி என்னை போல எத்தனையோ இளைஞர்களை ஈர்த்திருக்கு.
ம். ஓ
அவங்க பல தலங்களில் போய் வேலைக்கு பணியமர்ந்திருக்கலாம். நான் அந்த அந்த தொடர் முயற்சியால் நான் வந்து கலைஞர்கிட்ட அப்போ தான் முதல் தொடர்பு ஏற்படுது. ஆனால் அறுபத்தி ரெண்டில் நாவலர் தான் திருப்பி எங்கள் தொகுதிக்கு எம்எல்ஏ வராரு. அதனால் அவரு கூட தான் நிறைய திருப்பி தொ தொடர்பு வருது, இவர்கிட்ட தொடர்பு வரல.
ஓகே.
நான் அவரை சார்ந்தே இருந்துடுவேன். ஏன்னா அந்த இடத்த விட்டு நான் போக முடியாது. காரணம், நான் மாலை நேரத்தில் அந்த மாணவர்களுக்கு பயிற்சி வைக்கணும். அதனால் அந்த ஏரியாவில் இருப்பேன். அப்போ இருக்கிற கட்சியில் இருக்கவங்கெல்லாம் ஒரு பெருந்தகமையோடு இருந்தாங்க.
ஓ
ஒரு இளைஞர் வராரு, பொது தொண்டு செய்கிறாரு அப்படின்னு எல்லா தலைவர்கிட்டையும் போய் அறிமுகப்படுத்துவாங்க.
ஓ
நான் என்னை கொண்டு போய் அப்படி நாவலர்கிட்ட அறிமுகம், நாவலர்கிட்ட ஒரு நட்பும் தொடர்பும் ஏற்படுது.
தகைமைங்கிற வார்த்தையை சொல்கிறீங்கல்ல?
ஆமாம், தகமை இருந்தது.
ஆ. ஓ
இப்போ இந்த குளோபலைசேஷனால் அந்த தகமை தகர்ந்து போய் வணிகமாயிடுச்சு.
ஆ என்ன ஒரு சொல்லாடல். ஓ
வணிக தகமை வணிகமாகி போச்சு.
ஓகே.
ஆனால் அப்போ இவங்க என்ன, நாவலரும் என் மேலே சிறந்த அன்பு செலுத்துவார்.
ஓ
நீங்கள் படிக்கிறீங்களா, பிஏ எக்கனாமிக்ஸா அப்படின்னு, எம்ஏ சேர்ந்தோன்னே எம்ஏ படிச்சிருக்கீங்களா அப்படின்னு என்னை கேட்பார். அறுபத்தேழில் அண்ணா எலெக்ஷனில் நிற்கிறார் எம்பிக்கு, நாவலர் எம்எல்ஏக்கு, தென் சென்னைக்கு அறுபத்தேழில்.
ஓ
அப்போ இந்த மன்றத்தின் திருவல்லிக்கேணி தொகுதி.
நாவலர் நின்னப்ப அந்த தொகுதி என்ன தொகுதியா? திருவல்லிக்கேணி தான் அப்போ.
ஆமாம், அப்போ தொகுதி மறுசீராக்கத்தில் ஐம்பத்தேழில் அது எழும்பூரில் இருந்தது சிந்தாதிரிப்பேட்டை.
ம். ஆ. ஓ
மறு சீராக்கத்தில் அறுபத்தி ரெண்டில் திருவல்லிக்கேணி வந்து சிந்தாதிரிப்பேட்டை கூட சேர்ந்துடுது.
ஓகே,
இப்போ சேப்பாக்கு என்ன திருவல்லிக்கேணி மாறி போகுது அந்த மறு சீரமைப்பில்.
மாறி போச்சு. ஆமாம்,
அப்போ நாவலர் தொடர்பு ஏற்படுது. பொங்கல் விழா போய் கூப்பிடுவோம், வருவார், கொடியேற்றுவார், பேசுவார். மீட்டிங்கெல்லாம் கிடையாது. பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு கூட்டம் போட்டிருக்கணும்.
பதினஞ்சு ரூபாயில்.
பதினஞ்சு ரூபா தான் ஒரு கூட்டமே.
ஓ
மேடையே ஆறு ரூபா தான். எலக்ட்ரிசிட்டி டியூப் லைட் அஞ்சு லைட்டு போட்டிங்கன்னா ஆறு ஏழு ரூபா தான்.
ஓ
நான் ஒரு முப்பது கூட்டம் பேர் போட்டிருப்பேன்.
ஓ இந்த பதினஞ்சு ரூபா என்ன செலவுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கு?
கூட்டம் மைக்குக்கு வந்து சற்றுக்கு அஞ்சு ரூபா வரும்.
ஓ
அந்த அந்த மேடை சில்ல மேடை அவள் தான்.
ஆ.
அப்போ இந்த இளைஞர்களாக நாங்கள்லாம் போய் கேட்குறப்ப அந்த மேடை இருக்கவங்க, தம்பி நீ வந்து முயற்சி செய்கிறீங்க, நாங்கள் உங்களுக்கு நீ பத்து ரூபா கொடுத்தா போதும்மா.
ஓ அவ்வளோதான்.
இருபத்தஞ்சி ஐம்பது ரூபாவில் தான் கூட்டம், அந்த பெரிய ஐம்பது ரூபாவில் தான். அப்போ அண்ணாவுக்கு டியூப் லைட் போட்டாலே கோவம் வரும்.
ஓ ஓ கோவப்படுவார் அண்ணா, ஏன் செலவழிக்கிறீங்கன்னு.
ஆமாம், ஏன் வ வரிசையாக வெட்டுறீங்க, மேடையில் இருந்தால் மட்டும் தெரியாது போதாதா அப்படின்னு.
ஓ இந்த தேவையில்லாமல் தோரணமாக கட்டினா அண்ணா கோவப்படுவார்.
ஆமாம் ஆமாம், கோவப்பட்டிருக்காரு.
ஓ கோவ உங்ககிட்டே கோவப்பட்டிருக்காரு.
இல்லை என்கிட்ட இல்லை, நான் எப்போதும் அந்த எளிமையை கடைபிடிப்பேன்.
ஓகே,
மற்ற கட்சிக்காரங்கள்ட்ட கோவப்பட்டிருக்கிறேன், ஏன் இத்தனை இருபத்தஞ்சி டியூப் லைட் போட்டிருக்கீங்க, அஞ்சு லைட்டு போதாதா
அப்படி ஏன் பண்ற?
ஓ
அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் காதால் கேட்டிருக்கேன்.
ஓ
நாவலரும் அது மாதிரி எளிமையாக தான் இருப்பார்.
ஓ
அப்படி இருக்கப்ப ஆமாம், அறுபத்தேழு நான் தான் தேர்தல் ஏஜென்ட்டு அண்ணாவுக்கு இருக்கேன்.
தேவைக்கு அதிகமாக செலவழிக்க வேண்டாம் கட்சிக்காரங்கன்னு.
அந்த அண்ணா கையெழுத்துட்ட இது கூட வச்சுருக்கேன் பதிவு.
ஓ
அப்போ அறுபத்தேழில் குருமூர்த்திங்கிற சிம்சன் கம்பெனி யூனியன் லீடரை கொண்டாந்து, அவர் ஐயர் அவர்.
ஓ
அதனால் சிந்தாதிரிப்பேட்டையில் சிம்சன் கம்பெனி தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ரொம்ப கடுமையான ஃபைட்டு அறுபத்தி ரெண்டில் அண்ணாவை தோக்கடிச்சதுனால அறுபத்தி ஏழில் அண்ணாவை தோக்கடிக்கணும்னு காங்கிரஸ் தலைமையை சொல்லி வெறித்தனமாக வேலை செய்கிறாங்க.
ம்
அண்ணா என்ன செய்கிறாரு, என்னை பார்த்துட்டு இவரை ஏன் தேர்தல் ஏஜென்ட்டுக்கெலாம் பயன்படுத்திங்க அப்படின்னு கையெழுத்து போட மறுக்கிறார் அந்த கூட்டத்தில்.
ஓ
அந்த இதை அப்போ நாவலர் சொல்கிறாரு, இவர் நிறைய பேருக்கு ஆசிரியராக மாறி இருந்து பணியாற்றிட்டு இருக்காரு, ஏழை கட்சி சார்பற்ற முறையில் கூட அவர்கிட்ட காங்கிரஸ்கார பிள்ளைங்க கூட படிக்குது, அதனால் இந்த தேர்தலை அமைதியாக நடத்துவார்னு அண்ணா கையெழுத்து போட்டார்.
ஓகே ஓகே
வச்சுருக்கேன் சிஎன் அண்ணாதுரை போலிங் ஏஜென்ட். அப்போ நான் வந்து யார்கிட்டையும் போய் போய் நிற்க மாட்டேன், போக மாட்டேன். அந்த அந்த ஓட முடிஞ்சோன்னே அதை கட் பண்ணிடுவேன்.
ஓகே.
அதோட நான் அப்போ அறுபத்தேழில் நான் சொன்ன மாதிரி காங்கிரஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க, அப்போ அந்த ரெட்டை காலை சின்னம் தான் முகத்தடி போட்டிய இது உதயசூரியன் கன்ஃபார்மாக போச்சு அறுபத்தேழில்.
இரட்டை காலை சின்னம்.
அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தேழில் தனித்தனி சிம்பிளில் நின்னாங்க. ஐம்பத்தேழுலேயும் உதயசூரியன் நின்னுது. ஆனால் நாவலர் வந்து சேலத்தில் தோற்று போகிறாரு ஐம்பத்தேழில். அங்கே வந்து சேவல் சின்னத்தில் நின்னார்.
ஓ நாவலர்.
ஆமாம் ஆமாம், சென்னையில் மட்டும் எல்லாருக்கும் அப்போ தனியாக நின்னவங்களுக்கு சூரியன் கிடைச்சிது ஐம்பத்தேழில்.
ஓ ஓ
பேராசிரியர் அன்பழகன் எக்மூரில் ஜெயிக்கிறாரு, ஆசை தம்பி ஆயிரம் விளக்கில் ஜெயிக்கிறாரு, சத்தியவாணி தம்மா பெரம்பூரில் ஜெயிக்கிறாங்க.
ஓ
அப்போ சென்னையில் இந்த நான் அஞ்சு தொகுதிகள் வருது. அண்ணா காஞ்சிபுரத்தில் நிற்கிறார். ஆனால் அஞ்சு பேருக்கும் அப்போ சூரியன்.
சென்னையில் கிடச்சிருச்சு, மற்ற ஊரில் வெவ்வேறு.
ஆமாம், வெவ்வேறு சின்னம். ஆனால் உதயசூரியன் தான் நின்றார்.
அண்ணா என்ன சின்னத்துலங்க என்ன நின்னார்?
ஆனால் அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டில் கன்ஃபார்ம் ஆப்பிச்சு சூரியனுங்கிறது எல்லாருக்கும். சூரியனில் நிற்கிறாரு.
அறுபத்தி ரெண்டுல தான் திமுகவுக்கு உதயசூரியன்கிறது கன்ஃபார்ம் ஆகுது.
ஆமாம், அதுக்கு முன்னாடி ஐம்பத்தேழில் தனித்தனியாக இருந்தது.
ஓ
ஆனால் தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக இல்லை.
இருந்தது இல்லை. ஆ.
அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் வந்துருச்சு.